Hi friends, good morning. இன்னையோட Tamil topic daily one fast revision டாப்பிக்கில் லகர லகர ஒற்று பார்க்க போகிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் 1 ஆர் 2 கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்டுடுறாங்க. தென் நீங்கள் இந்த டாப்பிக்கை நீங்கள் படிக்கும்போது தெரிஞ்சதை ஒன் டைம் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. தெரியாததை ஒரு நோட் போட்டு எழுதி திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு முறை அதை திருப்பி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து நிறைய இருக்கிறனால நிறைய அது நமக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அகைன் நீங்கள் 2-3 டைம்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் daily one topic fast revision பார்த்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அழகு அழகு அழகு. இந்த இதில் அழகு அப்படிங்கிறது பறவையினுடைய மூக்கு, அளவை கூறு, அதாவது அழகு யூனிட்ஸுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். தென் பிரிவு அப்படிங்கிறத குறிக்கும். அழகு அப்படிங்கிறது பெண் பறவை, காட்டுக்கோழி, கோட்டான், பெண் மயில் அப்படிங்கிறதையும் குறிக்கும் இந்த அழகுக்கு. தென் அழகு அப்படின்னா வனப்பு, கவின், எழில், பொலிவு அப்படிங்கிறத குறிக்கும். புக்கில் இருக்கிற ஓல்டு புக்கில் இருக்கிற எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு கம்பைனாக கொடுத்துருக்கு இங்கே. ஸோ இது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அலை அப்படின்னா கடல் அலை, அலைந்து திரிதல், திரை. அலை அப்படிங்கும்போது தயிர், புற்று, பிசை, குகை. அலை அப்படின்னா அழைத்தல், கூப்பிடு. நெக்ஸ்ட்டு இலை பாருங்கள். இலையில் என்ன டிஃப்ரெண்ட்டு? ஸோ இந்த இலைனா மரம், செடி, கொடியின் இலை. இலை அப்படின்னா இளைத்தல், மெலிதல், இளமை. இலை அப்படின்போது நூல் இலை, செய், தேய்தல். ஸோ இது நம்ம படிச்சிருக்க மாட்டோம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இலைன்னு வரும்போது செய், தேய்தல் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. கலை அப்படின்னு வரும்போது கலையில் கலை இந்த லை வரும்போது ஆண்மானை குறிக்கும், 64 வகை கலைகளை குறிக்கும், ஓவியம், கவின் கலை, ஆடை அப்படிங்கிறதையும் குறிக்கும். தென் இந்த கலை பார்த்திங்கன்னா பயிர்கலை, நீக்கு, முகத்தின் ஒளி, அழகு அப்படிங்கிறத குறிக்கும். கலை அப்படின்னா மூங்கில், கருப்பு, யானை, கூத்தாடி அப்படிங்கிறதையும் குறிக்கும். இந்த கலைக்கு வரும்போது தலையில் பார்க்கும்போது தலை அப்படின்னா ஒரு உறுப்பு, முதன்மை, தலைவன், சிரசு, தலைவாசல் அப்படிங்கிறத குறிக்கும். தலைனா விலங்கு, கட்டு, அதாவது அடிமை விலங்கு அப்படிங்கிறது மீனிங்ல வரும் தலைனா.
இந்த தலைனா இலை, தலைத்தல், அதாவது துளிர்தல் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் புல் வகையை குறிக்கும் இந்த தலை. நெக்ஸ்ட்டு வலியில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பாருங்கள். வலியில் வலிமை, வலித்தல், துன்பம், உணர்வு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த வலினா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் காற்று. இன்னொன்று நியூவாக இருக்குது பாருங்கள், மாருதம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. வலி அப்படின்னா பாதை, நெறி. களி அப்படின்னா சனி, துன்பம், ஓசை. இந்த களின்னு வரும்போது மகிழ்ச்சி, உணவு வகையை குறிக்கும். இந்த களினா தடி, கழித்தல், மிகுதி, கொம்பு, நீக்கு அப்படிங்கிறதை குறிக்கும். தென் விலையில் பாருங்கள். விலைனா பொருளின் மதிப்பு, விற்றல் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த விலை விளைச்சல், உற்பத்தி, உண்டாக்கு. விலை அப்படின்னு வரும்போது விருப்பம், விரும்புதல் அதை குறிக்கும். ஒளிங்கிறது செவியால் கேட்கும் திறன், ஓசை. ஒளி வெளிச்சம், ஒளிதல், பதுங்கி கொள்ளுதல். இந்த ஒளினா நீக்கு, அழித்தல், ஒளித்தல் அப்படிங்கிறத குறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கிளி. கிளியில் என்ன டிஃப்ரென்ஸு? ஸோ கிளினா பயம், அச்சம். கிளி ஒரு பறவை, தத்தை, கிள்ளை, சுகம் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த கிளினா துண்டாக கிழித்தல், கோடு கிழித்தல், பிளத்தல். நெக்ஸ்ட்டு தாலி. தாலிங்கிறது மாங்கல்யம். இந்த தாலினா ஒரு கொடி வகையை குறிக்கும். கூந்தல் பனை, தாளித்தல் அப்படிங்கிறத குறிக்கும். தாலி அப்படின்னா குடம், வாயகன்ற பாத்திரம். வலை அப்படிங்கிறது மீன்பிடி வலை, சிலந்தி வாழும் இடம். ஸோ இது இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இந்த வலை அப்படின்னா பொந்து, எலி வலையை குறிக்கும். வளைவாக இருக்கிறதுனால வளைவு, வளையல் அதெல்லாமே குறிக்கும். இந்த வலைன்றது மரம், சுரப்புன்னை மரம் அப்படிங்கிறது ஒரு மரமாக தான் வலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ மீன்பிடி வலை, சிலந்தி வாழும் இடத்தை தான் இந்த வலை. இது பொந்து, எலி வலை, வளையல், வளைவு. நெக்ஸ்ட்டு வால் பாருங்கள். இந்த வால்ங்கிறது விலங்கின் உறுப்பு, வால் வெட்டும் கருவி, ஒளி, வால் உயிர் வாழ்தல், பிழைத்திரு. வாழை அப்படின்னு பாருங்க. வாழை இந்த லை போட்டால் இளம்பெண் குமரியை குறிக்கும். இது மீன் வகையை குறிக்கும். இந்த வாழை ஒரு மர வகையை வந்து குறிக்கும். தென் உலையில் பாருங்க. உலை அப்படின்னா சமைக்க உலை வைத்தல், அது கொதி நீர், அதாவது உணவு, அதை வந்து குறிக்கும். உலைகளம் அப்படிங்கிறது குறிக்கும். தென் பாருங்கள், உலை அப்படின்னா மீனை குறிக்கும். உலைங்கிறது ஒரு மீன் வகையை குறிக்கும். பிடரி மயிர், சேறு, துன்பம் அப்படிங்கிறது குறிக்கும். உலைனா உழைத்தல், பாடுபடுதல், மான், பக்கம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. உழவு அப்படின்னா நடமாடு, உழவு போர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உழவு உழவு உலாவிட்டுருக்குறான் அப்படின்றவாங்க. ஸோ உலாவு அப்படின்னா நடமாடு. உழவு, இந்த உழவு அப்படின்னா வேவு பார்த்தல், ஒற்று. ஸோ இந்த உழவுக்கு தான் ஒற்று பார்க்கறது அப்படிங்கிற மீனிங்கு. உழவுன்னா தொழில் வகையை குறிக்கும். நெக்ஸ்ட்டு விழா பாருங்கள். விழானா எலும்பு, மார்பு பக்கம் அப்படிங்கிறத குறிக்கும். விழானா மரம், உழவில் வரும் சுற்று. இன்னொன்று விழானா திருவிழாவை குறிக்கும். தாள் வகையில் பாருங்கள். தாள்னா நாக்கு, தாளாட்டு. இந்த தாள் அப்படின்னா நெற்பயிர், காகிதம், திருவடி பாதம், முயற்சி அப்படிங்கிறத குறிக்கும். திருக்குறள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க தாள், தாளாண்மை அப்படிங்கிற இதில். இந்த தாள் பாருங்க, தாழ்பால், பணிவு, தாழ்ந்து போதல். ஆள் பாருங்க, ஆள்னா ஆலமரம். இந்த ஆள்னா மனிதனை குறிக்கும், அதாவது ஆண்மகன். நெக்ஸ்ட்டு அடிமை அப்படிங்கிறது பொருளில் வரும். இந்த ஆள்னா மூழ்குதல், ஆழமான அப்படிங்கிறது பொருளில் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூழ். சூழ் பற்றி பார்க்க போகிறோம். சூழ்னா கரு, கர்ப்பம். இந்த சூழ் வரும்போது சபதம், சூள் உரைக்கிறோம் அப்படிங்கிறோம், சபதம், வஞ்சினம், சத்தியம், ஆணை. இது இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். சூழ் சூழ் இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸு பார்த்துக்கோங்க. சூழ் அப்படின்னா சூழ்தல், திட்டமிடுதல், வளைதல். பொலி அப்படின்னா அழகு, வனப்பு, பிரகாசம். இந்த பொலின்னு வரும்போது கொத்துதல் அப்படிங்கிறது வரும். இந்த பொலி ஊற்று அப்படிங்கிறது மீனிங்கு. நெக்ஸ்ட்டு வேலம்ல பாருங்கள். வேலம் வேலமரம், வேலம் சிறைக்களம். இந்த வேலம் யானை, மூங்கில், கரும்புங்கிறது குறிக்கும். அலி, அலினா ஆண்மையற்றவன், வேடி. அலினா அழித்தல், கொடுத்தல், ஈதல். அலினா நீக்குதல், அழித்தல் அப்படிங்கிற மீனிங்கில் வரும். குளவி இதில் பாருங்கள். குளவி நெருங்கி கொஞ்சுதல். இந்த குளவி வண்டு, இந்த குளவி குழந்தை. ஆழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழினா மலைத்துளி, ஓடை அப்படிங்கிறத குறிக்கும். ஆழிங்கிறது சிங்கம், ஒரு விலங்கு, ஆள்பவர் அப்படிங்கிறத குறிக்கும். ஆழினா கடல், சக்கரம், மோதிரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கல் அப்படின்னா என்ன டிஃப்ரென்ஸு? கல் அப்படின்னா இது மலையில் இருக்கும் கல், இது எல்லாருக்குமே தெரியும். கல் அப்படிங்கிறது பனங்கள், அதாவது பனை மரத்துலேருந்து வரும், எடுப்போம் இல்லைங்களா கல், அதுவும் திருடு அப்படிங்கிறது கல் மீனிங் வரும். வேலை அப்படின்னா பனி, வேலை அப்படின்னா பொழுது.
கோல் பாருங்க, இந்த கோல்னா குச்சி, இந்த கோல் புறங்குறுதல் கிரகம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. மலை அப்படிங்கிறது பாருங்க, மலைனா இமயமலை, மழை நீர். கலகம் அப்படின்னா போர் உருவாக்குதல், போர் உருவாக்குதல். இந்த கழகம் அப்படின்னா சங்கம் வைக்கிறது, கூட்டமைப்பாக இருக்கிறது கழகம். விழி விழி விழி. ஸோ இது பாருங்க, இந்த விழி அப்படின்னா அழைப்பு, இந்த விழின்னா கண் விழியை குறிக்கும். வெள்ளம் அப்படின்னா இனிப்பு கட்டி அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், வெள்ளம்ங்கிறது நீர் பெருக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது களம். களம்னா கப்பல், பாத்திரம். இந்த களம் இடம் அப்படிங்கிறது என்ன இடம் என் அப்படின்றது. நீலம் அப்படிங்கிறதுல நீல நிறம், நீலம் அப்படிங்கிறது நெடுமை அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. வேல் அதில் இந்த வேல்னா வேலாயுதம், இந்த வேல்னா மன்மதன், கடவுள், அதாவது சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கொல் அப்படின்னா கொன்று விடுதல். இது கொல் அப்படிங்கிறது ஒரு வகை தானிய பெயர், கொள்ளு பருப்பு அப்படிங்கிறது மாதிரி இருக்கும், அதுதான். நாள் அப்படின்னா நாள்னா நான்கு அப்படிங்கிறது. இது தினம் அப்படிங்கிறது குறிக்கும். கூலம் அப்படின்னா கூலம்னா தானியம், இந்த கூலம் குப்பை துண்டு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது குப்பை கூலம் அப்படின்னுவோம் இல்லைங்களா, அது. ஆழ்வார் ஆழ்வார். இதில் பாருங்கள், ஆழ்வார்னா ஆட்சி புரிவோர் அப்படிங்கிறத குறிக்கும். ஆழ்வார் அப்படிங்கிறது திருமால் அடியார்களை குறிக்கும். பள்ளி அப்படிங்கிறது உயிரினம், இது பள்ளிக்கூடம். குளம்னா ஒரு இனம், இந்த குளம் நீர்நிலை. குழி அப்படின்னா இந்த குழினா நீராட்டுறது, இந்த குழினா பள்ளம். அடுத்தது வளம். வளம்னா வெற்றி, படை, வளம் வருதல் அதை குறிக்கும். இந்த வளம்னா செழுமையாக இருக்கிறது. எள் அப்படின்னா கதிரவன், இந்த எள் எண்ணெய் வித்து. தோல் தோல், இது தோல்ங்கிறது உடம்பினுடைய தோல், தோலுங்க புயம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. நலிவு, நலிவுனா நலிவு அடைஞ்சு போகிறது நோய், அது இந்த நலிவு அப்படின்னு செறிவுங்கிற மீனிங்கு சொல்லியிருக்காங்க. பாலம் அப்படின்னா ஆற்றுப்பாலம், இந்த பாலம் அப்படிங்கிறது வெடிப்பு, உலோகத்துண்டு அப்படிங்கிறது பொருளை குறிக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பீலை. பீலை அப்படிங்கிறது கண் அழுக்கு, இந்த பீலை அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் 2வில் கேட்க சான்ஸ் இருக்குது. மால் அப்படின்னா திருமால் பெருமை, மால் அப்படின்னா இறந்து போகிறது. ஸோ காலை அப்படின்னா காலைனா பொழுது, இந்த காலை எருது. தவளை தவளை, தவளை அப்படின்னு வரும்போது பாத்திரம், கொள்கலனை குறிக்கும். தவளை அப்படின்னா ஒரு உயிர். பால் அப்படின்னா பால் ஒரு உணவுப் பொருள், இந்த பால்னா பாலை நிலம். புலி, புலி விலங்கு, இந்த புலி ஒரு வகை மரம்.
இதெல்லாம் நம்ம டெய்லியும் கேட்குறது இதுதான், அதனால் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும் இதெல்லாம். கூலி அப்படின்னா சம்பளம். இந்த கூலி அப்படின்னும் போது பேய், பூதம் அதை வந்து குறிக்கும் இந்த கூலிங்கிறது. நலிவு நளி அப்படின்னா துன்பம், வருத்தம். இந்த நளினா நெருக்கமாக இருக்கிறது. துளை அப்படின்னா இந்த துளைனா துலாகோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் நிறைகோல். இந்த துளைனா துவாரம் அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. பழி அப்படின்னா காவு வாங்குறது. இந்த பழி வசை, குற்றம். அடுத்தது கிளவியில் பாருங்கள். கிளவி அப்படின்னா சொல். இந்த கிளவிங்கிறது மூத்தோன், வயதானவர் அப்படிங்கிறது குறிக்கும். நெக்ஸ்ட்டு குழம்பு அப்படிங்கும்போது குதிரை போன்றவற்றின் காலடியை தான் அந்த குழம்பு அப்படிங்கிறது சொல்லியிருப்பாங்க. இந்த குழம்புன்னு வரும்போது உணவு வகை, குழம்பிய மனநிலையை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட்டு குழம்பி போகிறது அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நுழை. நுழை நுழைனா மீனவர், நண்டு பிடிப்பவரை தான் நான் நுழைச்சியர் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருப்போம். இந்த நுழைனா உட்புகுதல் அப்படிங்கிறது சொல்லியிருக்கும், குறிக்கும். மூளை, இந்த மூளைனா கோணத்தின் ஓரம். இந்த மூளை தலையில் உள்ள ஒரு உறுப்பு. இந்த மூளைங்கிறது அகப்பை அப்படிங்கிறத குறிக்கும். Thank you friends. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஐடியா வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.